ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 2019 ராகு கேது பயிற்சி. அதாவது 13/2/2019 அன்று ராகு கேது பயிற்சி நடக்குதுங்க. அது ஒரு ராகுனா ராகு கேது வந்து 18 மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். அது உங்களுக்கு இருந்தது. அது வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை. எனினும் உங்களுக்கு இருந்து அந்த கஷ்டங்கள், அதாவது ராகு கேதுன்றது வந்து நிழல் பகவானே சொல்லலாம். அவர்கள் போகும் இடத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் பாவம் செஞ்சிருந்தாலும் அல்ல புண்ணியம் செஞ்சிருந்தாலும் அதை சரி கட்டக்கூடிய ஒரு பகவானே சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் புண்ணியம் செஞ்சீங்க அதுக்கான பலன் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். உங்களுடைய புண்ணிய காரியம் அல்லது பாவ காரியம் பொறுத்து தாங்க உங்களுக்கு இந்த ராகு கேது வந்து பலன் அளிக்கும். எனினும் ஓரளவுக்கு கிரக நிலை சரியாக இருக்குது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நன்மை அதிகம்தான். கடந்த ஆண்டில் நல்ல ஒரு புத்திசாலி வேலைன்னா அப்படியே அவங்கக்கிட்ட கொடுத்தா சரியாக முடிப்பாங்க அப்படின்றவங்க கூட முட்டாளாக்கி வீட்டில் உட்கார வச்சுருக்கோம் இந்த ராசி, இந்த கிரக நிலை. ஆனால் இப்போ அவர்களுக்கு கூட புது வேலை கிடைத்து அவர்கள் நல்ல முன்னேற்றத்துக்கு நல்லா வேலை செய்வாங்க. அவங்க நல்ல ஒரு பேரும் எடுத்துருப்பாங்க. அவங்களே ஒன்றும் புண்ணியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அவர்கள் வீட்டிலே இருந்திருப்பாங்க. இப்போ ஒரு வருஷம் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஒரு கிரக நிலை, இந்த ரெண்டு கிரகமும் 18 மாதம் ஒரு ராசிக்குள் இருக்கும். அதனால் உங்களுக்கு இருந்து வந்தது கொஞ்சம் கஷ்டம். இந்த கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல ஒரு பலன், அதாவது புது வீடு கட்டி கூட ரொம்ப நாள் ஆகும். குடும்பம் போகிறதுக்கு நாள் பார்த்துட்டு இருப்பாங்க, டைம் அமையலை, நல்ல நேரம் இல்லைன்ற மாதிரி போயிட்டுருக்கும். அது கூட நல்ல காரியம் நடக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, எவ்வளோ இடம் சுற்றிருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டுருப்பாங்க. அவர்களுக்கு கூட இந்த கிரகநிலை ஒரு நல்ல மாற்றத்தை தரும். எந்த விதமான எதிர்ப்பையும் குறைச்சி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2019 ராகு கேது பயிற்சி சிறப்பாக இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் நல்லாவே இருக்கும். ஆல்ரெடி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக தான் இருந்திருக்கும். ஏதோ இடைப்பட்ட காலத்தில் ரொம்ப ரொம்ப வருத்தங்களை அனுபவித்து ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் இந்த மாதிரி கஷ்டம் அனுபவிக்கலன்ற கூடிய நிலைமை வந்திருக்கும். அதெல்லாம் நீங்குங்க. உங்களுடைய பண தேவை பூர்த்தி அடையும். அதே போல் சில செலவு அதிகமாகும். உங்களுடைய கட்டுப்பாட்டையும் மீறி, அதாவது ஒரு இடத்துல நான் 1000 ரூபா செலவு பண்ணணும்னு நினச்சேன், அது 2000 ரூபா ஆகுது. ஆனால் சுபகாரியமாக தான் இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும். அதை எப்படியாவது சிக்கனப்படுத்தி குறைச்சிக்கோங்க. அதே போல் வெளிநாட்டு பயணம், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிலர் கடன் வாங்கி புது தொழில் தொடங்கி பழைய கடன் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்கின கடனை அடித்து நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவர்கள் வாழ்க்கையே ஒரு தெளிவு பெறக்கூடிய ஒரு ராகு கேது பயிற்சின்னு சொல்லலாம். இவர்களுக்கான முன்னேற்றம் அதிகம். முயற்சியின்மை வெற்றி கண்டிப்பாக முயற்சி அடைஞ்சாங்கன்னா அந்த முயற்சிக்கு தகுந்த வெற்றி, இவர்கள் வேலைக்கு தகுந்த பணமோ அல்லது உழைப்புக்கு தகுந்த ஊதியம்னே சொல்லலாம். இவர்கள் வேலை செய்கிறதுக்கு தகுந்த காசு கிடைக்கும். தேவை, அதாவது உறவினர்களிடமும் நல்ல பேர், அதாவது இவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இவர்களுக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும். அவங்களா அப்படின்னு கூடிய ஒரு மரியாதை இவங்க மேலே ரொம்ப வைப்பாங்க. இவங்க எந்த விஷயத்தில் எடுத்தாலும் வெற்றி அதிகங்க, தோல்வி குறையும். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் நல்ல வெற்றி. அதே போல் பிள்ளைகளுடைய காதல் திருமணத்தை கூட இவங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போயிடுவாங்க. சரி நாம பசங்க தானான்ற மாதிரி விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இவர்களுக்கு அமையும். எனினும் இவர்களுக்கு ஒரு சின்ன தடங்கள் என்னென்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை மட்டும் கடைபிடிச்சாங்கன்னா இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு சிறப்பான உறுதி வெற்றி, இவர்களுக்கு வெற்றி நிச்சயம்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.